அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தலைப்பில் நான் பயான் சொல்ல போகிறேன்னா, நான் வந்து ஒரு குர்ஆன் வசனத்தை படித்தேன், அதோட தமிழாக்கத்தை படித்தேன். அது படித்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதான் உங்களுக்கும் சொல்லுவோன்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். சரி, அதை நான் படித்து காட்டிட்டு உங்களுக்கு அதோட விளக்கத்தை நான் சொல்கிறேன். முகம்மதே, அல்லாவின் அருள் காரணமாகவே அவர்களிடம் நளினமாக நீர் நடந்து கொள்கிறீர்கள். முரட்டுத்தனமான உடையவராகவும் கடினம் உள்ள உடையவராகவும் நீர் இருந்திருந்தால் அவர்கள் உம்மை விட்டு ஓடி இருப்பார்கள். அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இதோட விளக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். அது என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு அருளிய அருள்னா என்னன்னா, நளினமான முறையில் நடந்து கொள்வது. அதாவது இப்போ நம்ம ஒரு மனுஷங்கள்ட்ட ஒரு அன்பானவோ கனிவாகவோ அழகான முறையில் நம்ம நடந்துக்கிட்டோம்னா, அவங்கக்கிட்ட நம்ம அன்பை வெளிப்படுத்தினோம்னா அவங்களும் நம்மக்கிட்ட அன்பாக நடந்துக்கிடுவாங்க. இதே நம்ம அவங்கக்கிட்ட கடினமானவோ ரஃப்பான முறையில் நம்ம அவங்கக்கிட்ட பேசினா, கோபத்தோட வெடு வெடுன்னு நம்ம பேசினோம்னா, அவங்க நம்மக்கிட்ட என்ன சே எதுக்கு தான் இவங்கள்ட்ட பேசுகிறோமோ, நம்மக்கிட்ட எப்பயுமே அன்பாகவே நடந்துக்க மாட்றாங்க, கடினமாகவே நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு அவங்க நீங்கி தான் போவாங்க. நம்மக்கிட்ட நெருக்கமாக மாட்டாங்க, நம்மளை விட்டு விலகி தான் போவாங்க. இதே கணவன் மனைவிட்ட அன்பாக கா பேசுகிறது, மனைவி கணவன்கிட்ட அன்பாக பேசுகிறது, ஒரு குழந்தை தாய்கிட்ட அன்பான முறையில் நடந்துக்கிறது, மற்ற சகோதர சகோதரிகளிடம் நம்ம அன்பான கனிவாக முறையில் நடந்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம கனிவாக அன்பாக நடந்துக்கிறனால தான் நம்மக்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க. இதே நீங்கள் கடினமாக ஒரு வாட்டி பேசி பாருங்களேன், எதுக்கு இவங்கள்ட்ட பேசணும்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கூட கனிவான நளினமான முறையில் அழகான முறையில் நான் அவங்க நடந்துக்கிட்டதன் காரணமாக தான் நிறைய பேர் இஸ்லாத்தில் வந்தாங்க. இவ்வளோ அழகாக கனிவாகவும் பண்பாகவும் நடந்துக்கிறாங்க, பொறுமையாக இருக்கிறாங்க, நல்ல முறையில் எடுத்து சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி பாக் ஆசைப்பட்டு நிறைய பேர் இஸ்லாத்தில் வந்தாங்க. அதான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு அல்லாஹ் வந்து அல்லாஹ்வோட தூதருக்கு நளினத்தை நாங்கள் உங்களுக்கு அருளாக வழங்கினோம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான், அல் குர்ஆன்ல சொல்கிறான். இதான் அதோட விளக்கம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய பதிவுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.